M S Academy மாணவர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் என்ன பார்க்க போறோம்னா, சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அப்படின்ற சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் வந்து பாலிசி நோட்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது முக்கியமான துறைன்றதுனாலையும் இதில் சோ வெறும் மகளிர் மட்டும் இல்லை, மகளிர், குழந்தைகள், முதியோர் மற்றும் பொதுநலம், இது பொதுநலம் இந்த மாதிரி வந்து நிறைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்கனால இந்த இந்த டிபார்ட்மெண்ட் வந்து ரெண்டு இல்லை மூணு வீடியோவாக கிரியேட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இது ரெண்டாவது வீடியோ. ஆல்ரெடி அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாரு பாருங்கள் கண்டினியூவாக. அப்புறம் எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துருவாங்க. இப்போ ரெண்டாவது வீடியோ பா ரெண்டாவது வீடியோ போடுறேன். இதில் வந்து மகளிர் திருமண நிதி உதவி திட்டங்கள் அதெல்லாம் போட்டிருக்கேன். அதில் ஷார்ட்கட்டும் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. முக்கியமான அது திட்டங்கள் அதெல்லாம் அதில் கொஷின் வந்துக்கிட்டே இருக்கும், எப்பயுமே வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், இப்போ படிக்க போகிறவங்க புரிஞ்சுக்கோங்க. அதில் கொஸ்டின் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து கடைசியாக இது வரைக்கும் போட்டிருப்பேன். குறுகிய கால தங்கும் இல்லம் வந்து ஒன்றிய அரசு ஸ்வதான்னு சொல்லுவாங்க, அது வரைக்கும் போட்டிருப்பேன். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது மகளிர் உதவி எண் நூற்றி எண்பத்தி ஒன்று. மகளிர் உதவி எண் நூற்றி எண்பத்தி ஒன்று அப்படின்றது இருபத்தி நாலு மணி நேரமும் மகளிருக்கான ஒரு ஹெல்ப்லைன் நம்பர், மகளிருக்கான ஹெல்ப்லைன் நம்பர். சரிங்களா? இது வந்து யார் வந்து ஃபண்ட் பண்ணுறாங்கன்னா ஒன்றிய அரசு, ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட், ஒன்றிய அரசு தான் ஃபண்ட் பண்ணுறாங்க. அடுத்து நிர்பயா நிதி. நிர்பயா நிதி ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து நிர்பயா நிதி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? நிர்பயான்றது கேஸ் உங்களுக்கு தெரியும். டெல்லியில நடந்த ஒரு ஒரு ரேப் கேஸ்ல அந்த பெண் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட ஐடென்டிட்டிலாம் வெளில சொல்லக்கூடாது, நிர்பயான்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து கேஸ் நடத்திட்டு இருந்தாங்க. சரிங்களா? அதனால அந்த டைம்ல அதுக்கப்புறம் ஆரம்பிச்சதுதான் நிர்பயா நிதி. இது வந்து ஒன்றிய அரசு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மானியம் தராங்க. இது எட்டு நகரங்களை, முக்கியமான எட்டு நகரங்களை இந்தியாவில் வந்து அந்த இது ஃபண்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான நகரம் சென்னை. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறுல ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுல ஒரு முக்கியமான நகரம் சென்னை. இந்த நிர்பயா நிதி எதுக்கெல்லாம் பயன்படுத்தணும்னா பெண்கள் ச பாதுகாப்பு சம்பந்தமா, முக்கியமா பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தமா. அதுல பாருங்க, காவல் காவல் அடுத்து பெருநகர மாநகராட்சியா இருக்கணும், அப்புறம் போக்குவரத்து, சமூக நலம், திட்டங்கள். சரிங்களா? திட்டங்கள் இது சம்பந்தமா உள்ள அனைத்தும் பெண்களுக்கு என்னென்னலாம் த அளிக்க முடியுமோ, உதவி அளிக்க முடியுமோ அதை எல்லாமே செய்யறதா நிர்பயா நிதி. சரிங்களா? சரி, அடுத்து குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் ரெண்ட பாதுகாக்கும் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. இதுல கொஸ்டின் ஆல்ரெடி குரூப் ஒன் மெயின்ஸ்ல கேட்டிருக்காங்க. அது எந்த வருஷம் மெயின்ஸ் நீங்களே தேடி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஒரு தேடல் கிடைக்கும். இதுல கேட்டிருக்காங்க குடும்ப வன்முறைனா என்ன, அது எப்படி, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். இதை இதை படிச்சீங்கன்னா அதுல கொஞ்சம் நீங்க உங்களோட ஓனா திங்க் பண்ணி எழுதுற மாதிரி இருக்கும். பட் ஃபேக்ட்ஸ் எல்லாம் இதுல இருந்து கொடுக்கும்போது உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும். சரிங்களா? சரி, நோக்கம் குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு நோக்கம் வந்து பெண்கள் பாதுகாப்பாக வன்முறை இல்லாத குடும்பத்தில் வசிப்பதற்கு வழிவகை. ரெண்டாவது, பெண்கள் உரிமையோடு புகுந்த வீட்டில் வாழ்வதற்கான உரிமையையும் அவர் தம் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு பராமரிப்பையும் வழங்குகிறது. சரிங்களா? பெண்கள் வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. சரிங்களா? இதெல்லாம் இதோட நோக்கம். சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பாருங்க. பாதிக்கப்பட்ட நபர்களிடையே மற்ற வழக்குகள் வேற ஏதாவது நீங்க வந்து ஹஸ்பண்ட் மேல போட்டிருந்தாலும் அது சரிங்களா போட்டிருந்தாலும் விசாரணைகள் நிலுவையில் இருந்த போதும் இச்சட்டத்தின் கீழ் பதிவு செய்யலாம். அதுக்கு இதுக்கு சம்மந்தங்கள் கிடையாது. இச்சட்டத்தோட கீழே நீங்க இன்னொரு கேஸ் ஃபைல் பண்ணலாம். சரிங்களா? சில இடத்துல போனீங்கன்னா கேஸ் ஆல்ரெடி ஃபைல் பண்ணிருக்கேன், ஏன் திரும்ப கேஸ் வேற கேஸ் தேவையில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த குடும்ப வன்முறை கேஸை வந்து நீங்க தனியா போட்டீங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். சரிங்களா? அடுத்து ஒரே வழக்கில் பல தீர்ப்புகள் கொடுக்கலாம். சரிங்களா? ஒரே வழக்கில் பல தீர்ப்புகள். அடுத்து வார்த்தைகள் மன ரீதியான கொடுமைகளுக்கும் நிவாரணம். வெறுமனே அடிக்கிறது, வேற ஏதாவது பாலியல் துன்புறுத்தல் அது மட்டும் இல்ல, உங்களை வந்து வார்த்தைகளால கொடுமைப்படுத்தியிருந்தாலும் மன ரீதியாக கொடுமைப்படுத்தியிருந்தாலும் அதுக்கும் தீர்வு நிவாரணம் தர மாதிரியான இது இருக்கு, அம்சங்கள் இருக்கு. சரிங்களா? அடுத்து மேல்முறையீடு முப்பது நாட்களுக்குள். சரிங்களா? இப்போ ஒருத்தவங்க கேஸ் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு மேல்முறையீடு வந்து முப்பது நாட்குள்ளதான் பண்ணணும். சரிங்களா? அது மனுதாரரா இருக்கலாம், இல்ல எதிர் மனுதாரரா இருக்கலாம். மேல்முறையீடு முப்பது நாட்கள் பண்ணணும். அடுத்து பாதுகாப்பு அளிப்பவர்கள் யார் யாரும் பாருங்க. பாதுகாப்பு அளிப்பவர்கள் அல்லது சேவை அளிப்பவர்கள். சரிங்களா? பாதுகாப்பு இல்ல சேவை யாருன்னா மாவட்ட சமூக நல அலு அலுவலகத்தில் ஒரு பாதுகாப்பு அலுவலர் இருப்பாரு. அப்புறம் தொண்டு நிறுவனம், என்ஜிஓன்னு சொல்லுவாங்கல்ல, தொண்டு நிறுவனங்கள், அவங்கள இருந்து ஒருத்தவங்க வருவாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து பாதுகாப்பு அளிப்பாங்க. இப்ப ஏதாவது ஒரு வீட்டுல சண்டை ஆயிடுச்சு, ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப உயிருக்கு பாதுகா பா உயிருக்கு வந்து பாதிப்புன்னா உடனே அந்த என்ஜிஓல கொண்டு போய் சேர்த்துட்டு கேஸ் ஃபைல் பண்ணி கேஸ் நடக்கும். சரிங்களா? அடுத்து வரதட்சணை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு. வரதட்சணை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு. இது வந்து ரிப்பீட்டடா கேட்குற கொஸ்டின். வரதட்சணை தடுப்பு சட்டம், இந்து திருமண சட்டம், இந்து திருமண வாரிசு இந்து வாரிசு உரிமை சட்டம், இந்த மாதிரி கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடா இருக்கும். ஸோ அதை நம்ம மனப்பாடம் பண்ணிக்கிற எந்த வருஷம்னு கிரானாலஜிக்கலான காலமுறை வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணணும். சரிங்களா?
தமிழ்நாடு வரதட்சணை தடுப்பு விதிகள் ரெண்டாயிரத்தி நாலுல தடுப்பு விதிகள் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல திருத்தம் பண்ணியிருக்காங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரதட்சணை தடுப்பு விதிகள் திருத்தம் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி நாலின் படி சமூக நல அலு அலுவலர்களை வ வரதட்சணை தடுப்பு அலுவல அலுவலர்களாக நியமிச்சிருக்காங்க. சரிங்களா? தமிழ்நாடு அரசு. இதுல காவல்துறை, நீதிமன்றம், மாவட்ட சமூக நல அலுவல அலுவலர்களிடமிருந்து உண்மையான அறிக்கையை பெற்ற பிறகு வழக்கை பதிவு செய்கிறது. ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் யார் கொடுப்பாங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர். அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் வந்து யார்கிட்ட கொடுப்பா? போலீஸ்டையும் கோர்ட்டுட்டையும் கொடுப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் வழக்கு பதிவு செய்வாங்க. அடுத்து நவம்பர் இருபத்தாறு வரதட்சணை தடுப்பு தினம். நவம்பர் இருபத்தாறு வரதட்சணை தடுப்பு தினம்னு சொல்லியிருக்காங்க. நவம்பர் இருபத்தாறு இன்னொரு தினமும் உண்டு. கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. நவம்பர் இருபத்தாறு வரதட்சணை தடுப்பு தினம். அடுத்து பணிபுரியும் மகளிருக்கான அரசு விடுதிகள் விடுதிகள் சரிங்களா? பணிபுரியும் மகளிருக்கான அரசு விடுதிகள் தோழின்னு இப்போ வந்து ஸ்கீம்ஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து தமிழ்நாட்டில் பதினெட்டு மாவட்டங்கள்ல இருபத்தெட்டு இருக்கு. சரிங்களா? ஹாஸ்டல்ஸ் டுவெண்ட்டி எயிட் ஹாஸ்டல்ஸ் இருக்கு எயிட்டீன் டிஸ்ட்ரிக்ஸ்ல. ஓகேங்களா? பணிபுரியும் மகளிருக்கான அரசு விடுதிகள். அடுத்து தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதி நிறுவனம். அது அந்த தோழி ஹாஸ்டல் பேர் தான் தோழி. அதை வந்து நான் இங்கே நோட் பண்ணி வச்சிருக்கேன். தமிழ்நாடு மகளிர் பணிபுரியும் மகளிர் விடுதி நிறுவனம் அப்படின்னு ஒரு நிறுவனம் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது வந்து நிறுவனங்கள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு படி தமிழ்நாடு மகளிர் விடுதிகள் கழகம் லிமிடெட் சிறப்பு திட்ட சாதனமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது நிதியாண்டில் உருவாக்கப்பட்டது. சரி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது நிதியாண்டில் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதிமூணு நிறுவனங்கள் சட்டம் படி இந்த விடுதி நிறுவனம் வந்து பதினெட்டு பத்தொன்பதுல உருவாக்கப்பட்டது. இது என்னென்னலாம் உருவா அதாவது கட்டுவாங்கன்னு சொல்லி கே பார்த்தீங்கன்னா மகளிர் தங்கும் விடுதிகள், குழந்தைகள் காப்பகம், முதியோர் இல்லம், இதெல்லாம் இவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டுவாங்க. சரிங்களா? பில்டிங் கட்டுவாங்க. அப்புறம் குழந்தைகள் பராமரிப்பு நிறுவனம், இந்த இது எல்லாத்தையும் கட்டுவாங்க. இப்போ வந்து இவங்க கட்டி கொடுத்துட்டு அதுல வந்து கவர்மெண்ட் வந்து அந்த வந்து யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டோர், முதியோர்கள் அதெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து அவங்களுக்கான சேவைகளை அளிக்கலாம் அளிப்பாங்க. சரிங்களா? இதோட ஒருங்கிணைப்பாளர் யாருன்னா சமூக நல இயக்குனர். ஓகேங்களா? Director, social welfare director. நோக்கம் விடுதிகள், நான் சொன்ன மாதிரி விடுதிகளை உருவாக்குதல், புதுப்பித்தல், வடிவமைத்தல், கட்டுதல், மேம்படுத்துதல், எல்லாமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லா அதோட ரிலேட்டட் எல்லாமே உருவாக்குதல், புதுப்பித்தல், வடிவமைத்தல், கட்டுதல், மேம்படுத்துதல். சரிங்களா? அடுத்து தமிழ்நாடு மாநில தமிழ்நாடு மகளிர் மாநில கொள்கை. தமிழ்நாடு மகளிர் மாநில கொள்கை நோக்கம், இதோட நோக்கம் என்னன்னு பாருங்க. மாநில தொழிலாளர்கள் பங்களிப்பில் பெண்களின் திறமையான பங்கேற்பினை மேம்படுத்துதல். சரிங்களா? மாநில தொழிலாளர் பங்களிப்பில் பெண்களின் திறமையான பங்கேற்பினை மேம்படுத்துதல். அடுத்து நிலையான வளர்ச்சி விகிதம் அடைய, பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிலையான வளர்ச்சி இருக்கணும் அப்படின்றதான் இதோட நோக்கம். இதோட பங்கேற்பாளர்கள் யார் யாருன்னு பாருங்க. ஐக்கிய நாடுகள் பெண்கள் அமைப்பு, அதாவது என்ன சொல்றது, ஐநா சபையோட யூஎன் சொல்லுவோம், ஐநா சபையோட பெண்கள் அமைப்பு. அடுத்து உலக வங்கி, UNICEF, World Bank World Bank UNICEF, பிரபல அறிஞர்கள், பெண் ஆர்வலர்கள், உழைக்கும் பெண்கள் எல்லாருமே இதுல பங்கேற்பாளர்களா இருப்பாங்க. சரிங்களா? பங்கேற்பாளர்களா இருப்பாங்க. அடுத்து அடித்தளம். இதோட அடித்தளம் எதுக்கான? சமூக நீதி, சமத்துவம், சம வாய்ப்பு, சுயமரியாதை. சமூக நீதி, சமத்துவம், சு சம வாய்ப்பு, சுயமரியாதை. இப்போ வந்து இப்போ கேட்குறாங்க, இந்த அரசோட சமூக நீதிக்கான என்னென்ன நிறுவனங்கள் இருக்கு, என்னென்ன திட்டங்கள் இருக்குன்னு கேட்டாங்கன்னா இதையும் நீங்க சொல்லலாம் இல்லையா? இதுல இதுல வர எல்லா ஸ்கீம்ஸையும் நம்ம சொல்லலாம், ஒரு ஒரு பாயிண்ட் சொல்லலாம். வேற உங்களுக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸையும் நீங்க டேட்டாவோட சொல்லும் போது டேட்டாவோட சொன்னீங்கன்னா உங்களுக்கு மார்க் ஃபுல் மார்க் கிடைக்க நிறைய சான்ஸ் இருக்கு. அடுத்து ஒருங்கிணைப்பு வாய்ப்புகள், வளங்களுக்கான சம அணுகுதல், பெண்களுக்கான உரிமைகளை ஆதரவளித்தல், இது எல்லாமே வந்து இந்த தமிழ்நாடு மகளிர் மாநில கொள்கையில வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பெற்றோர் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு மற்றும் நலச்சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி அஞ்சுல என்ன சட்டம், ரெண்டாயிரத்தி ஏழுல என்ன சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல என்ன சட்டம் அப்படின்றத அப்படியே மைண்டுக்குள்ளேயே ரிமெம்பர் பண்ணிட்டே இருங்க, ஞாபகப்படுத்திக்கிட்டே இருங்க. அப்பைக்கப்ப உங்களுக்கு எப்பயுமே மறக்காது. சரி, இதோட நோக்கம் பெற்றோர்கள் மூத்த குடிமக்களை பராமரிப்பது அவர்களின் சட்டப்பூர்வ வாரிசுகளின் கடமையாகும். சட்டப்பூர்வ வாரிசுகள் யாரு? ஒண்ணு அவங்க அவங்களுக்கு பிறந்தவங்களா இருக்கலாம், இல்ல அவங்க சட்டப்படி தத்தெடுத்தவங்களா இருக்கலாம். இவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த பெற்றோர்கள் இல்ல மூத்த குடிமக்களுக்கு அவங்க வாரிசு, சட்டப்பூர்வ வாரிசுகள். சரிங்களா? சரி, மூத்த குடிமக்களின் உடல் நலம், மனநலம், சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு பராமரிப்பு தீர்ப்பாயங்கள் மூலம் நிவாரணம் பெறுதல் தான் இந்த சட்டத்தோட நோக்கம். சரிங்களா? சிறப்பம்சங்கள்: மூத்த குடிமக்கள் பெற்றோர் தன்னை பராமரிக்க முடியாத நிலையில், சரிங்களா, இந்த இந்த சட்டத்தைப்படி அவங்க வந்து கேஸ் போடலாம். சட்டப்பூர்வ வாரிசுகள் வாரிசுகளிடமிருந்து பராமரிப்பு தொகையை பெற விண்ணப்பம் செய்ய உரிமை உண்டு. சரிங்களா? யார் யாரு சட்டப்பூர்வ வாரிசுகள்? ஈன்றெடுத்தா அல்ல மாற்றான் பெற்றோர். சரிங்களா? பத்தாயிரம் வரை ஜீவனா ஜீவனாம்சம் வந்து அவங்க கேட்கலாம். மாசம் மாசம் பத்தாயிரம் வரை ஜீவனாம்சம் கேட்கலாம். தொண்ணூறு நாட்களுக்கு தீர்வு வந்துடணும். தொண்ணூறு நாட்கள், ரொம்ப நாளா போகக்கூடாது, தொண்ணூறு நாட்களே தீர்வு வந்துடணும். தண்டனை மூன்று மாதங்கள் சிறை அல்லது ஐயாயிரம் வரை அபராதம். இப்ப அந்த பசங்க வந்து ஏதாவது ரொம்ப தப்பு பண்ணிருக்காங்கன்னா அவங்களுக்கான தண்டனை வந்து மூன்று மாதங்கள் சிறை அல்லது ஐயாயிரம் வரை அபராதம் விதிக்கலாம். செட்டில்மெண்ட்டை பராமரிப்பு நிபந்தனையோட பெற்றோர் வாரிசுகளுக்கு மாற்றலாம். இப்ப வந்து என்ன நீ வந்து என்னோட ஆயுசு முழுக்க நீ பராமரிச்சுக்கிற மாதிரி இருந்தா என் சொத்தை வந்து நான் உங்களுக்கு எழுதி தரேன் அப்படின்னு சொல்லி உங்களோட சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு நீங்க சொல்லலாம். சரிங்களா? அதுதான் பராமரிப்பு நிபந்தனை. அவங்க உங்களை பார்த்துக்கலன்னா அந்த சொத்து ரிவர்ஸ் ஆயிடும். உங்களுக்கு வந்து நீங்க போய் இந்த மாதிரி கேஸ் கொடுத்துட்டீங்கன்னா உடனே அந்த சொத்து வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ரிவர்ஸ் ஆயிடும் அப்படின்றதான் இதோட இது. அடுத்து சமரச அலு அலுவலர் யாரு? சமரச அலுவலர் ஃபர்ஸ்ட் வந்து மாவட்ட சமூக நல அலுவலர், அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் சமரச அலுவலர். அடுத்து பராமரிப்பு அலு அலுவலரும் அவர் தான். சமரசம் பராமரிப்பு ரெண்டுமே அவர் தான். அதுக்கப்புறம் அவர்கிட்ட நீங்க போயிட்டு அதுவும் உங்களுக்கு ஓகே ஆகலை, எங்களுக்கு எங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மேல்முறையீடு பண்ணலாம். அது மேல்முறையீடு வந்து யார்கிட்ட பண்ணலாம்னா ஒன்று ஸ்டேட் கவர்மெண்ட், அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ளஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ், மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட இருந்து மேல்முறையீடு பண்ணலாம். அவங்க தான் மேல்முறையீட்டு தீர்ப்பாயங்கள். சரிங்களா? அறுபது நாட்கள் அறுபது நாட்களும் மேல்முறையீடு. யாரு மது மனுதாரராக இருக்கட்டும் இல்லை எதிர் மனுதாரராக இருக்கட்டும். இப்போ ஏதோ ஒரு இது சொல்றாங்க, பத்தாயிரம் ரூபா கொடுங்க, எட்டாயிரம் ரூபா கொடுங்க அப்படின்னு நீங்க என்னால் கொடுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க வந்து எதிர் மனுதாரர் போய் வந்து மேல்முறையீடு பண்ணலாம். அதே மாதிரி மா ரெண்டாயிரம் தான் கொடுக்கணும், ஆயிரம் ரூபா தான் கொடுக்கணும்னு சொல்றாங்கன்னா மனுதாரர் அந்த வயசானவங்க போயிட்டு மேல்முறையீடு பண்ணலாம். அதுதான் வந்து மேல்முறையீடு, அறுபது நாட்களுக்குள் மேல்முறையீடு. சரிங்களா? அடுத்து அரசு சாரா நிறுவனங்கள், என்ஜிஓ. என்ஜிஓஸ் ரிப்பீட்டடா கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கும். மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் என்ஜிஓ கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கும். அதனால என்ஜிஓ பத்தி நீங்க ஒரு பத்து என்ஜிஓ இந்தியாவில் இயங்கக்கூடிய ஒரு முக்கியமான பத்து என்ஜிஓ வந்து நீங்க தாராளமா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? அரசு சாரா நிறுவனங்கள் பத்தி கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கு. இவங்க வந்து அறுபத்தாறு முதியோர் இல்லங்கள் வந்து அரசு சாரா நிறுவனங்கள் தமிழ்நாட்டுல வந்து பராமரிச்சுட்டு இருக்காங்க. அதுல வந்து பாருங்க, ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு சாரி மாத்தி போட்டிருக்கேன், தொண்ணூறு பர்சன்டேஜ் தொண்டு நிறுவனங்கள் அந்த பிரைவேட் நிறுவனங்களும் பத்து பர்சன்டேஜ் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் வந்து ஃபண்ட் பண்றாங்க. சரிங்களா? தொண்ணூறு பர்சன்டேஜ் என்ஜிஓவும் பத்து பர்சன்டேஜ் வந்து ஒன்றிய அரசும் வந்து ஃபண்ட் பண்றாங்க அந்த முதியோர் இல்லங்களுக்கு. ஜூன் பதினஞ்சு வந்து ஐக்கிய நாடுகள் சபை ஐக்கிய நாடுகள் சபை வந்து என்ன சொல்லியிருக்குன்னா முதியோர் கொடுஞ்செயல் எதிர்ப்பு தினம்னு சொல்லியிருக்கு ஜூன் பதினஞ்சு. டிசம்பர் பத்து வந்து ஐக்கிய நாடுகள் சபை முதியோர் தினம்னு சொல்லியிருக்கு. டிசம்பர் பத்து இன்னொரு தினமும் ஒன்று உண்டு, அது கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. டிசம்பர் பத்து வந்து முதியோர் தினம்னு சொல்லி ஐக்கிய நாடுகள் சபை சொல்லியிருக்கு. அடுத்து அக்டோபர் ஒன்று தமிழ்நாடு முதியோர் தினம்னு வந்து தமிழ்நாட்டுல வந்து சொல்றாங்க. தமிழ்நாடு அரசு அங்கீகரிச்சிருக்கு. அக்டோபர் ஒன்று தமிழ்நாடு அரசு முதியோர் தினம்னு அங்கீகரிச்சிருக்கு. சரிங்களா? இப்ப பார்ப்போம். அடுத்தது முதியோர் உதவி எண் ஒன்னு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஒன்னு நாலு அஞ்சு ஆறு ஏழு. சரிங்களா? முதியோர் உதவி எண் இது வந்து அனைத்து நாட்களும் ஒர்க் ஆகும். இது ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் தான். ஒன் எயிட் ஒன் மகளிர் உதவி எண் மாதிரி இதுவும் ஒரு ஹெல்ப்லைன் நம்பர். அனைத்து நாட்களும் உண்டு. என்ன டைமிங் அது அதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மகளிர்னா இதுக்கு டைமிங் உண்டு எட்டு டு எட்டு, காலை எட்டு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும். இது சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை. சரிங்களா? யார் இதை மெயின்டைன் பண்ணா சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றிய அரசு நூறு சதவீதம் உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நம்பர் ஃபண்ட் பண்றாங்க. சரிங்களா? இதோட சேவைகள் பாருங்க. என்னென்ன இந்த நம்பருக்கான சேவைகள் நீங்க என்னென்ன கேட்கலாம்னா ஃபோன் பண்ணி மீட்பு உதவி கேட்கலாம். அப்புறம் முதியோர் இல்லங்கள் பற்றிய தகவல்கள் கேட்கலாம். அப்புறம் மூத்த குடிமக்கள் நலத்திட்டங்கள் பற்றிய தகவல்கள் கேட்கலாம். மனநல ஆலோசனை கேட்கலாம் முதியோர்கள். தமிழ்நாடு பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு மற்றும் நலச்சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு குறித்த சட்ட வழிகாட்டுதலை நீங்க இந்த நம்பர்ல கால் பண்ணி கேட்கலாம். சரிங்களா?
ஸோ இதெல்லாம் வந்து இந்த நம்பர்ல வந்து சேவை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம். இப்போ வந்து காலை உணவு திட்டம் கொண்டு வந்ததுனால இந்த கொஸ்டின் வந்து கேட்க சான்ஸ் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல கொண்டு வந்த த- சத்துணவு திட்டத்தோட மு- முக்கிய அம்சங்களை விவாதிக்க, இல்ல முதல்ல இருந்து காலை முறை வரிசைப்படி நீங்க நம்ம என்னென்னலாம் மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கோம் தமிழ் சத்துணவு திட்டத்துல, அதை பத்தி கேட்கலாம். சரிங்களா? இப்போதைக்கு இந்த சத்துணவு திட்டத்தோட பேர் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் தான், மதியம் வழங்குற சத்துணவு திட்டம். ஓகேங்களா? இதுல வந்து மதிய உணவு திட்டம் இது யார் முத முதல்ல கொண்டு வந்தான்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல கே காமராஜர் வந்து சத்துணவா கொண்டு வந்தார். சரிங்களா? சத்துணவு கொண்டு வந்தாரு. அடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் கருணாநிதி அவர்கள் முட்டை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அதுல வந்து முட்டை கொடுக்கறது யாருன்னா கலைஞர் கருணாநிதி. சரிங்களா? இதான் மதிய உணவு திட்டத்தோட முதல்ல ஸ்டார்ட். இப்ப என்னென்ன கொடுக்குறாங்கன்னா கலவை சாதம் பிளஸ் முட்டை கொடுக்குறாங்க. கலவை சாதம் பிளஸ் முட்டை எத்தனை நாள் கொடுக்குறாங்கன்னா இருநூத்தி இருபது பள்ளி வேலை நாட்கள் வந்து இந்த சத்துணவு கொடுக்குறாங்க பள்ளியில. சரிங்களா? முன்னூத்தி இருபத்தி ரெண்டு பள்ளி வேலை நாட்கள், முன்னூத்தி இருபத்தி ரெண்டு சாரி முன்னூத்தி பன்னிரெண்டு நாட்கள் வந்து பதினைஞ்சு மாவட்டங்கள்ல, முன்னூத்தி பன்னெண்டு நாட்கள் வந்து பதினஞ்சு மாவட்டங்கள் உள்ள தேசிய குழந்தை தொழிலாளர் சிறப்பு மையங்கள்ல பதிவு செய்யப்பட்டுள்ள குழந்தைகளுக்கு வந்து சத்துணவு கொடுத்துட்டு இருக்காங்க. முன்னூத்தி பன்னெண்டு பன்னெண்டு நாட்கள் வந்து பதினஞ்சு மாவட்டங்கள் உள்ள, சரிங்களா, தேசிய குழந்தை தொழிலாளர் சிறப்பு மையங்கள் இங்க வந்து. அப்ப ஸ்கூல்ல வந்து டூ டுவெண்ட்டி டேஸும்
சைல்டு லேபர்லேருந்து காப்பாற்றி
வந்திருப்பாங்க இல்லையா, அவங்கள எங்கேயாவது சேர்த்திருப்பாங்க ஸ்கூல்ல, அவங்களுக்கு அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து முன்னூத்தி பன்னிரெண்டு நாட்கள் வந்து சத்துணவு கொடுக்குறாங்க. அடுத்து உணவு உ- உரிமை தொடக்க பள்ளியில நூறு கிராம் அரிசியும் உயர்நிலை பள்ளியில நூத்தி ஐம்பது கிராம் அரிசியும் உணவா கொடுக்கணும் உணவு உரிமை விதிமுறைகள்ல.
சொல்லுதுன்னா சொல்லுது.
ஓகேவா?
நம்ம சத்தோட பரிணாம.
வளர்ச்சி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து சென்னை மாநகராட்சியில முத முதல்ல வந்து நீதி கட்சி ஆட்சியின் போது சத்துணவு ஒரு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதாவது ச- சாப்பாடு கொடுத்தா படிக்க வருவாங்க அப்படின்றது அப்ப இன்ட்ரடியூஸ் பண்றாங்க நீதி கட்சி ஆட்சியின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து தமிழ்நாடு மதிய உணவு திட்டமா மாத்துறாரு காமராஜர் அவர்கள். அடுத்து எண்பத்தி ரெண்டுல வந்து அந்தந்த பீரியட்ல இருந்த முதலமைச்சர்கள் இந்த திட்டத்தை மென்மேலும் சிறப்படைய வச்சு ஒரு சிறப்பு திட்டமா அங்கீகரிச்சு இதுக்கான முக்கியத்துவம் கொடுத்து பண்றாங்க. இதுதான் வந்து நம்மளோட திராவிட கட்சிகளோட, அது நான் வந்து இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்ல, அட்லீஸ்ட் நம்ம வந்து இப்படி கூட புரிஞ்சுக்கலாம். தமிழக மக்கள், தமிழக ம- என்ன சொல்றது, தமிழக அறிஞர்களோட அந்த முதலமைச்சரா இருந்தவங்களோட ஒரு முக்கியமான கனவா இருந்தது. இதனாலதான் இந்த தமிழ்நாடு வந்து நாற்பத்தி ஏழு சதவீத உயர்கல்வியில வந்து இந்தியாவிலே முதலிடமா இருக்கு. சரிங்களா? இன்னைக்கு தமிழ்நாடு கல்வியில இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்தது காரணம் இந்த சத்துணவு திட்டம் மிகப்பெரிய ஒரு ஒரு கை கொடுத்ததுன்னு சொன்னா அது மிகையே கிடையாது. சரிங்களா? அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல நீதி கட்சி கொண்டு வந்தது காமராஜர் அவர்கள் இம்ப்ரூவ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த முதலமைச்சர்கள் வந்து இதை மென்மேலும் ஒரு சிறப்படையும் திட்டமா ஒரு சிறப்பான ஒரு ஒன்னா கொண்டு வந்து கொண்டு வந்தாங்க இல்லையா? இன்னைக்கு வந்து நம்ம ஸ்கூலுக்கு வந்து இன்னைக்கு இந்த லெவல் லெவல்ல படிச்சு நம்ம ஒரு வந்து ஒரு லெவல்ல ஒரு என்ன சொல்ற ஒரு மேல இட இருக்கிறோம்னா இதுக்கு இந்த சத்துணவு திட்டம் தான் முக்கிய காரணம். அதை மறுக்கவே முடியாது எல்லா மாணவர்களாலையும். இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸ் வேணா அவங்களுக்கு தெரியுமா தெரியாது, ஆனா எயிட்டிஸ் நைன்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு இந்த சத்துணவு திட்டத்தோட முக்கியத்துவம் கண்டிப்பா தெரியும். எவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருக்கட்டும் ஏழையா இருக்கட்டும், எண்பது தொண்ணூறுகளில் போற ரெண்டாயிரம் வரைக்கும் பிறந்தவங்களுக்கு இந்த சத்துணவு திட்டத்தோட ரொம்ப முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப தெரியும். அதுக்கப்புறம் வந்து பெற்றோர்களை வந்து எப்படியா குழந்தைங்களை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி படிக்க வச்சுட்டு இருக்காங்க, எவ்வளவு செலவு பண்ணலாம். ஆனா அதுக்கு முன்னாடி வந்து பெற்றோர்களால படிக்கவே வைக்க முடியாது, சாப்பாடு போட முடியாது. அப்படி இருந்த நிலைமையில ஒரு வேளையாவது நம்ம குழந்தை போய் சாப்பிடட்டும் அப்படின்னு ஸ்கூல்ல அனுப்புன காலம்லாம் இருந்தது. சரிங்களா? அதுதான் இந்த சத்துணவு திட்டத்தோட ஒரு வளர்ச்சின்னே நம்ம சொல்லலாம். சரி, அடுத்து எண்பத்தொன்பதுல முட்டை, அதுக்கப்புறம் தொண்ணூத்தி ஏழுல வந்து முக்கிய பிரமுகர்களோட பிறந்த நாள்ல இனிப்பு, எண்ப தொண்ணூத்தெட்டுல வந்து ரெண்டுல இருந்து பதினான்கு வயது வரை வந்து வாரம் ஒரு முட்டை. அடுத்து ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து பதினஞ்சுல இருந்து ரெண்டு ரெண்டுல இருந்து பதினஞ்சு வயது வரை வாரம் இரு முட்டை. ரெண்டாயிரத்தி ஏழுல ரெண்டு வயதுல இருந்து பதினைந்து வயது வரை வாரம் மூன்று முட்டை. அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வாரமும் ஒரு முட்டையா இருந்து ரெண்டு முட்டையா மாத்தினாங்க, மூணு முட்டையா மாத்தினாங்க. இப்ப எல்லா நாளுமே முட்டை தராங்கன்ற மாதிரி இருக்கு. சரிங்களா? ரெண்டா ரெண்டாயிரத்தி பத்துல பாருங்க, ஒன்றுல இருந்து பத்தாம் வகுப்பு வரை அனைத்து பள்ளி வேலை நாட்களும் முட்டை, அனைத்து நாட்களும் முட்டை. முட்டை வேணான்றவங்களுக்கு வெஜ்ஜு, அவங்களுக்கு வந்து பருப்பு வகைகளோ வாழைப்பழம் இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல பல வகை சா கலவை சாதமுடன் கலவை சாதம் முட்டையுடன். சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலுல இப்படி ஒரு ஒரு இந்த சத்துணவு திட்டம் இந்த தமிழக மாணவர்கள் வளர்ச்சிக்கு முன்னேற்றத்துக்கு ஒரு உறுதுணையா இருந்தது. சரிங்க. தேசிய மதிய உணவு திட்டம் இது எப்ப இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல இண்டிபெண்டன்ஸ் டே சுதந்திர தினத்தன்று நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல. சரிங்களா? இது உயர்பள்ளி வரைக்கும் ரெண்டு உயர்பள்ளி வரைக்கும் விரிவுபடுத்தப்பட்டது எப்படின்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி ஏழு. அக்டோபர்னா மேக்ஸிமம் காந்தி ஜெயந்தியில தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. டேட் கொடுக்கல, பட் நாம புரிஞ்சுக்கலாம். ரெண்டு ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து உயர்பள்ளி வரைக்கும் விரிவுபடுத்தினாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தொடக்க பள்ளிகள்ல இருந்தது. சரிங்களா? ஆல்ரெடி நம்ம இதை நம்ம வந்து முன்னாடியே நம்ம கொண்டு வந்துட்டோம். அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்தியா முழுமைக்கும் கொண்டு வந்தாங்க. சரிங்களா? ஸோ இப்போ ரெண்டாவது பார்ட் பார்த்துருக்கோம். மூணாவது பார்ட்டுக்கான வீடியோ ரெடி பண்ணி போடுறேன். சோஷியல் வெல்ஃபேர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டிபார்ட்மெண்ட். ஸோ பாலிசி நோட்ஸை மிஸ் பண்ணாதீங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. வீடியோவை ரிப்பீட்டடாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மனப்பாடம் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் மெயின்ஸில் வந்து குரூப் டூவாக இருக்கட்டும் குரூப் ஒன்ல இருக்கட்டும் நீங்கள் அப்ளை பண்ணி ஃபுல் மார்க் எடுக்க முடியும். Thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.